இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's No.1 travel brand.
India கூட்டணி யாருமே எதிர்பார்க்காத நம்பர்ஸ் வந்திருக்காங்க, 200 பிளஸ் வந்திருக்காங்க. இதுல காங்கிரஸ் இண்டிவிஜுவலாவே ஒரு 96 97 சீட்டு வந்திருக்காங்க. பிஜேபி ஒரு ஷாக் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்திருக்காங்க.
ஜெயலலிதா சொல்றதை போல கண்ணுக்கட்டிய தூரமே எதிரிகளையே காணாங்கிற மாதிரி நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலுமே, மேலவை கீழவையிலுமே. ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை வராது.
ஓகே.
மோடியுடைய முகம் என்பது ஒரு கார்ப்பரேட் முகமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் இந்த தேர்தலுடைய பிரதிபலிப்பு. இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி என்பது பழைய 276 வந்தாலே பிஜேபி தான். அதற்கான எல்லா அகப்புற ஏற்பாடுகள்லாம் பிஜேபி தரப்பில் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓ, ஆட்சி அமைக்கக்கூடிய வேலையை ஏற்கனவே பண்ணிட்டாங்கன்றீங்க.
பண்ணிட்டாங்க.
இந்த முறை பிஜேபி ஆட்சின்றது இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அது கன்ஃபார்ம், அதில் மாற்றமே இல்லை. நேரடியாக மோடியை எதிர்ப்பதற்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன பாலிசி தான். ஒரே கூட்டணி காங்கிரஸ் தலைமையில்.
ம்.
இவங்க பூராமே காங்கிரஸை மதிக்க தயாராக இல்லை.
ஓகே.
நாங்களே பெரிய கட்சியா. இப்போ அவங்களுக்கு ஒரு அபாயம் இருக்குது. எப்படின்னா, பெரும்பான்மையோடு பிஜேபி ஜெயிச்சால் மாநில கட்சிகளே எல்லாம் போயிடும். காங்கிரஸில் ஒற்றை தலைமை இல்லை.
ஆ.
பிஜேபிக்கு ஒற்றை தலைமை நாக்பூரில் இருக்குது. நாக்பூர் எதை சொல்லுகிறதோ அதுதான் ஆட்சி.
ம். RSS. ம்.
RSS அவங்க வந்து நீங்கள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தையே கரைச்சி குடிச்சிருப்பான். தேர்தலில் RSS செய்த வேலையை ஒரு 50% காங்கிரஸ் செஞ்சிருந்தா 300 சீட் பிடிச்சிருக்கும்.
ம்.
அதான் இங்கே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி யாரும் தலைவன் இல்லை. அங்கே அப்படி இல்லை, ஹை கமாண்டு. ஒருத்தன் சொன்னால் 3 கோடி பேர் அப்படியே கேட்பாங்க.
ம்.
ஆனால் காங்கிரஸில் 3 பேர் கூட கேட்க மாட்டாங்க. RSS சுய ரூபம் பிஜேபி இயக்குவது.
சரி. ம்.
இப்போ எல்லா மாநிலங்களையும் ஒரு அறிவிக்கப்படாத முதலமைச்சர் RSS ஆட்கள் செயல்படுறாங்க. அவர்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டு டெல்லி நாக்பூர் போகுது, அங்கே டெல்லிக்கு வருது, அது ஐபி ரிப்போர்ட்டாக மாறுது.
ம்.
இதை மற்ற கட்சிகள் தெரிந்து கொள்ளாதனுடைய விளைவு தான் இவர்களுக்கு இவ்வளவு தோல்வி.
சரி.
மம்தா பானர்ஜி ஆகட்டும், நம்ம ஐயா மு.க. ஸ்டாலின் ஆகட்டும், சந்திரசேகர் ராவ், இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே ராகுலை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. எந்த காலத்திலையும் எடப்பாடி நீ கேட்டை திறக்கவே மாட்டார்.
ம்.
சசிகலாவுக்கு கேட்டை திறக்க மாட்டார், ஓபிஎஸ்க்கு திறக்க மாட்டார், டிடிவி திறக்க மாட்டார்.
ம்.
3 பேருக்கும் அதிமுக லாய்ட்ஸ் ரோட்டில் கேட்டை திறந்து உள்ளே விட்டா 3 பேர் உள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடி பின்னாடி வெளியே போயிடணும்.
ம். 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 ம்.
அவருக்கு நம்ம கட்சி இருக்குன்னு காமிக்கணும். இப்போ ரெண்டாவது இடம் வந்துருச்சா இல்லையா? இப்போ 26ல் இப்போவே இப்போ பட்டியல் போட்டு வச்சுக்கலாம், அவர் தான் முதலமைச்சர் எடப்பாடி.
எடப்பாடி தான்.
அது நான் அழுத்தி சொல்கிறேன்.
ஆதன் தமிழர்களுக்கு வணக்கம். பரபரப்பான தேர்தல் முடிவுகள் வெளிவந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரிடம் இந்த தேர்தல் முடிவுகள் குறித்து பேசுவோம். வணக்கம் பாண்டியன் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
தேர்தல் முடிவுகள் எக்ஸிட் போல பொறுத்தவரையில ஒரு பக்கம் போனதை நல்லா பார்க்க முடிந்தது. அது 350, 360, 370 வரைக்கும் சொன்னாங்க. அவங்க வச்ச டார்கெட்டை 400 தொற்றுவாங்க அப்படின்னு பிஜேபி காரங்கெல்லாம் அந்த எக்ஸிட் போல பார்த்துட்டு சொன்னாங்க. ஆனால் அவங்க நினைத்தது வரல. என்னன்னா அவங்க பழைய அந்த 303 அப்படின்றத டச் பண்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆனா 296, 97 அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க. இந்தியா கூட்டணி யாருமே எதிர்பார்க்காத நம்பர்ஸ் வந்திருக்காங்க, 200 பிளஸ் வந்திருக்காங்க. இதுல காங்கிரஸ் இண்டிவிஜுவலாவே ஒரு 96, 97 சீட்டு வந்திருக்காங்க. திமுக 40 சீட்டு, 38 வந்திருக்காங்க இப்போ வரைக்கும். பலர் முன்னணி நிலவரத்துல இப்ப இந்தியா அலையன்ஸும் ஏறக்குறைய அவங்க எதிர்பார்க்காத நம்பர், அதாவது பிஜேபி ஒரு ஷாக் அவங்களுக்கு கண்டிப்பா கொடுத்திருக்காங்க. எப்படி பார்க்கறீங்க இந்த முன்னணி நிலவரத்தை?
ஒரு ஜனநாயகம் என்பது ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கம். ஜனநாயகம் இரண்டு பேருக்குமே வாய்ப்பு கொடுக்கணும். போன முறை பிஜேபியிடம் இருந்த அபரிமிதமான பலம் இந்த முறை இல்லை. ஏன்னா பல தீர்மானங்கள் பிஜேபி நினைத்து பிஜேபியை பல சட்டங்களை, RSS சொல்லுகிற சட்டங்களை, பல சட்டங்களை வாஜ்பாய் காலத்திலேயே RSS அழுத்தம் கொடுத்து வாஜ்பாயினால் நிறைவேற்ற முடியாத சட்டங்களை பூரா இந்த முறை மோடி நிறைவேற்றினார். எதிர்க்கட்சிகள் மிகுந்த பலவீனம், எதிர்க்கட்சிகளே இல்லை. ஜெயலலிதா சொல்றதை போல கண்ணு கட்டிய தூரமே எதிரிகளையே காணாங்கிற மாதிரி போன நாடாளுமன்றத்தில் இரண்டு அவைகளிலுமே, மேலவை கீழவையிலுமே. ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை வராது.
ஓகே,
ஏன்னா மோடியுடைய முகம் என்பது ஒரு கார்ப்பரேட் முகமாக பார்க்கப்படுகிறது. அதுதான் இந்த தேர்தலுடைய பிரதிபலிப்பு.
பட் அவர் தோல்வி முகத்துல தானே இருந்திருக்கணும். இப்போ இது தோல்வி முகம் மாதிரி தெரியல, ஒரு கம்ஃபர்டபுள் பொசிஷன்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது அவங்களுடைய அந்த 272 பெரும்பான்மைன்றதை விட மீறி தான் இருக்காங்க இப்பவும்.
ம் ம்
இண்டிவிஜுவலாவே பிஜேபி ஒரு 295 கிட்ட வந்துட்டாங்க.
ஆ
அலையன்ஸ் எல்லாம் வெளியில இருந்து சிலது ஆதரவு கொடுக்கும், அவங்களுக்கு தயாரா இருப்பாங்க.
இல்லை, அவங்க ஆட்சி அமைச்சிருவாங்க.
டெஃபினட்டா பிஜேபி வந்துடும்.
அது மாற்றம் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி இண்டிவிஜுவல் கெப்பாசிட்டி என்பது நீங்கள் பழைய 276 வந்தாலே பிஜேபி தான். அதற்கான எல்லா அகப்புற ஏற்பாடுகள்லாம் பிஜேபி தரப்பில் செஞ்சு வச்சுருக்காங்க.
ஓ, ஆட்சி அமைக்கக்கூடிய வேலையை ஏற்கனவே பண்ணிட்டாங்கன்றீங்க.
பண்ணிட்டாங்க.
இந்த முறை பிஜேபி ஆட்சின்றது இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அது கன்ஃபார்ம், அதில் மாற்றமே இல்லை. 296 225 இது பிஜேபி தனியாக ஜெயிச்சிருக்கு, கூட்டணியே இல்லாமல். இது அத்தனை கட்சி கூட்டணிகளும் சேர்ந்து தான் இந்த 272.
ம்.
அப்போது மோடியை பொறுத்தவரை, எதிர்கட்சிகளை பொறுத்தவரை, எதிர்கட்சிகள் கூட்டணிகளை இறுதியாக்கலை.
ஓகே.
ஆனால் மக்கள் வந்து மாற்று ஏற்பாட்டுக்கு மக்கள் தயாராக இருந்திருக்கான். பல இடங்கள் நம்ம பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஏன்னா யூபிலேயே பிஜேபிக்கு எதிராக அகிலேஷ் யாதவ்,
40 சீட்டு கிட்ட முன்னிலையில் இருக்காரு.
நான் முதலே அடிக்கடி சொல்லியிருக்கேன், யாதவ் வாக்கு வங்கி பிஜேபி இழந்துருச்சு.
ம். ம்.
முலாயம் சிங் யாதவ், லாலு பிரசாத் யாதவ், இந்த யாதவ் வாக்கு வங்கி இந்த முறை இந்துத்துவ அரசியலை தாண்டி நீங்கள் அகிலேஷ் யாதவுக்கு முலாயம் சிங் தான் இந்தியாவினுடைய அவர் பிரதமர் வேட்பாளராக பார்க்கப்பட்டவர்.
ஓகே.
யார்? முலாயம் சிங் உயிரோடு இருந்த காலத்தில்.
ம். ம்.
அந்த அளவுக்கு அவருக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா யூபியில் 75 சீட்லாம் ஜெயிச்சிருக்கார். இப்போது மீண்டும் அந்த அதாவது அவருடைய பாலிசியை எஸ்சி பிசி மைனாரிட்டி, யூபியில் இருக்கிற முஸ்லீம்கள் பூரா அவருக்கு ஓட்டு போட்டுருவான்.
ஓகே. ம்.
அப்துல் கலாம் பிரதமர் ஆக்கியதே முலாயம் சிங் தான்.
ம்.
எப்படின்னா வாஜ்பாய் காலம். இப்போ யாரை ஜனாதிபதி ஆக்கலான்னு நீங்கள் தேர்வில் இருக்கிற பொழுது உடனடியாக சொன்னார், அப்துல் கலாம் தான் ஜனாதிபதி. அதுக்கு பிறகுதான் பிஜேபி அதை ஒத்துக்கொண்டது.
ம்.
ஏன் ஒத்துக்கொண்டதுன்னா பெரிய வாக்கு வங்கி இருக்குது, முஸ்லீம் வாக்கு வங்கி எங்கே?
சரி.
யூபியில் முஸ்லீம் வாக்கு வங்கி யாரை காப்பாற்றும்?
ம். ம்.
முலாயம் சிங்கை காப்பாற்றும்.
ம்.
அப்போ முஸ்லீமு தான் அடுத்த ஜனாதிபதினு முதல்ல வெடியை போட்டவரே முலாயம் சிங் யாதவ் தான்.
ம்.
இப்போ அந்த அதே சிறுபான்மை மக்களுடைய வாக்கு,
ம்.
பிற்படுத்தப்பட்டவர்களுடைய வாக்கு, எஸ்சி பிசி மைனாரிட்டி, இது இப்போ யார் கை கொடுத்துருக்கு?
சரி. ம்.
முலாயம் சிங்கு அகிலேஷ் யாதவுக்கு கை கொடுத்துருக்கு.
ஓகே.
இப்போ இது பிஜேபி கோட்டை யூபி.
யூபி. ம்.
யார் பிரதமர் ஆனாலும் யூபி வழியாக தான் போகணுங்கிறது இந்திரா காந்தி காலத்திலிருந்து எழுதப்படாத சட்டம்.
ஏன்னா நம்பர்ஸ் அதிகம் அங்கே.
80 சீட்டு அங்கே.
80 சீட்டில் இப்போ பாதிக்கு பாதி இருக்காங்க.
நீங்கள் முதல்ல 2014 மோடி ஜெயிக்கும் போது 72 சீட்டு 14.
2014 கடந்த முறை 64 சீட்டு, அதுவும் அலைன்ஸில்.
அப்போ பிஜேபிக்கு வந்து அங்கே தான் ராமர் கோயில் அரசியல், இப்போ பிஜேபி அரசியல், காசி, அப்போ இவ்வளோ அரசியல் இருக்காங்க.
மோடியே வாரணாசியில் தான் நிற்பார். ம். ம்.
ஆனால் இப்போ அங்கே ஓட்டை விழுந்துருக்கு.
ம்.
இதை எதிர்கட்சிகள் கவனமாக இதை வந்து ஒரு பாடம் படிக்கணும்.
எங்க கோட்டை விட்டாங்க?
எங்கே கோட்டை விட்டாங்கன்னா, நேரடியாக மோடியை எதிர்ப்பதற்கு நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்ன பாலிசி தான். ஒரே கூட்டணி காங்கிரஸ் தலைமையில்.
ம்.
இவங்க பூராமே காங்கிரஸை மதிக்க தயாராக இல்லை.
ஓகே.
நாங்களே பெரிய கட்சியா. இப்போ அவங்களுக்கு ஒரு அபாயம் இருக்குது. எப்படின்னா, பெரும்பான்மையோடு பிஜேபி ஜெயிச்சால் மாநில கட்சிகளே எல்லாம் போயிடும்.
ஓ.
மாநில கட்சிகளையே கலைச்சிட்டு நீங்கள் ஒரே நாடு ஒரே சட்டம், அந்த அமெரிக்கன்
ம்.
அதிபர் ஆட்சி.
அதிபர் ஆட்சி.
ம்.
அதற்கான முயற்சி பிஜேபி தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டே இருக்குது.
ஓகே.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவ்வளோ ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
மாநில கட்சியில் தொங்க, இப்போ இந்திய அரசியல் எப்போ மாநில கட்சி பக்கம் வந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா, இந்திரா காந்தி மரணம் அடைந்த பிறகு 84க்கு முன்பு வரை, இந்திரா காந்தி மரணம் 84, நீங்கள் காங்கிரஸ் தவிர வேறு கட்சியே இல்லை.
ம்.
காங்கிரஸ் கட்சியோடு தான் கூட்டணி சேர்ந்துக்கணும் எல்லாருமே.
ஓகே.
அதனால தான் நீங்கள் கலைஞர் கருணாநிதியை அண்ணாவால் ஒழிக்கப்பட்ட காங்கிரஸை 67ல் அண்ணா நேராக காங்கிரஸ் தான்.
ம்.
இதுதான் இந்தியாவில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இதை ஃபாலோ பண்ணான்.
ம்.
காங்கிரஸை ஒழிக்கணுமையா, இதுதான் இந்தியாவில் உருவானைய மாநில கட்சிகளுடைய வழிகாட்டியே அண்ணா தான்.
ஓகே.
அப்போது அது அடுத்து 70 அண்ணா இறந்த உடனே 70 71 கருணாநிதி காங்கிரஸோடு சேர்ந்துக்கிட்டார்.
ம்.
அடுத்து எமர்ஜென்சியில் திமுக காரன் பூரா துவைச்சு தொங்க விடப்பட்டான், மீண்டும் காங்கிரஸோடு சேர்ந்துக்கிட்டார்.
கலைஞர்.
ஆமாம். அப்போ என்ன காரணம் கேட்டிங்கன்னா, டெல்லி அதிகார மையம் வேணும். இதை எல்லா கட்சியும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
காங்கிரஸை எதுக்கிறது இல்லை, மாநில கட்சின்னா டெல்லி இருக்கக்கூடிய கட்சியை எதுக்கணுமா இல்லையா?
சரி.
எதிர்ப்பதே இல்லை. மாநில கட்சியோட தயவு இல்லாமல் இவங்களாம் கட்சி நடத்த முடியல.
பாஜக நடத்தக்கூடிய அத்தனை அபாய வேலைகளையும் ஆரம்பத்துல தொடங்கினதே காங்கிரஸ் தான்றீங்க, அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
காங்கிரஸ் இந்த வேலையெல்லாம் பண்ணாங்க, அதை கொஞ்சம் மெருகூட்டி பிஜேபி பண்ணுது.
அவ்வளோதான்.
ஆ.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, காங்கிரஸில் ஒற்றை தலைமை இல்லை.
ஆ.
காங்கிரஸில் ஒற்றை தலைமை இல்லை. பிஜேபிக்கு ஒற்றை தலைமை நாக்பூரில் இருக்குது. நாக்பூர் எதை சொல்லுகிறதோ அதுதான் ஆட்சி.
ம். RSS.
RSS நாக்பூர்லேருந்து எது கட்டளை வருகிறதோ அவங்க வந்து, நீங்கள் இந்திய அரசியல் சாசன சட்டத்தையே கரைச்சி குடிச்சிருப்பான்.
ம். ம்.
காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கார்ப்பரேட் அரசியல் தான். கார்ப்பரேட் முதலாளிக காங்கிரஸ் தலைமை கையில் எடுத்துக்குவான்.
ஆனா நீங்க மோடி ஆட்சியும் அதான் சொல்றீங்க, கார்பரேட் அரசியல்ன்றீங்க.
நீங்கள் நாக்பூரும் பெரும் முதலாளிகளுக்கான அரசியல் தானே.
ம்.
நாக்பூரும் நீங்கள் நேரடியாக கார்ப்பரேட் முதலாளிகள் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, காங்கிரஸை கையில் எடுத்தாலுமே கன்சர்ன் அமைச்சர்களை கையில் எடுத்துக்குவான்.
ம். ஓகே.
ஆகிய ராகுல் காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தியை தாண்டி நேரடியாகவே அமைச்சர் கார்ப்பரேட் கம்பெனிக்கு போயிடுவார். உதாரணத்துக்கு நம்ம காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது நம்ம வாசன் கப்பல் துறை மந்திரி, கப்பல் துறை மந்திரியை அப்போது அகமது பட்டேல் குஜராத்தில் பெரிய பவர் சென்டர்.
ம். ம்.
அகமது பட்டேல் எது சொல்கிறாரோ அதுதான் சோனியாவுக்கு. அப்போ அகமது பட்டேல் தான் அதானிக்கு ஒரு 2000 ஏக்கரா எங்கள் குஜராத்தில் கட்டாக் துறைமுகத்தில் கையெழுத்து போடு ஃபைல். எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஃபைல் வந்துருச்சா கையெழுத்து போடியா? யாருக்கிட்ட?
ம்.
வாசன்கிட்ட.
வாசன்.
தட்டவோ தவிர்க்கவோ முடியாது. அது அதானிக்கு ஆதரவாக இருக்காரா இல்லை அதானி காங்கிரஸுக்கு ஆதரவு? இந்த கதையெல்லாம் பேசவே முடியாது.
ம்.
பிஜேபி அப்படிலாம் பண்ணவே முடியாது. பிஜேபியில் பண்ணவே முடியாது.
பண்ண முடியாது.
என்ன நீங்கள் அம்பானி இருந்த காலத்தில் அம்பானி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு ராஜீவ் காந்தி வந்த பிறகு அம்பானியை வந்து ராஜீவ் காந்தி சந்திக்கவே மறுக்கிறார்.
ம். ம்.
ஏன்னா ராஜீவ் காந்தி வந்து ஒரு ப்ரொஃபஷனல் அரசியல்வாதி அல்ல. அவர் ராகுல் மாதிரி எனக்கு இந்த அரசியலே வேண்டாம்னு போயிட்டார். போனவருக்கு தாயுடைய மரணம், இந்திரா காந்தி மரணம் தான் அவர் அங்கே உட்கார வச்சது. அப்போது கார்ப்பரேட்டு கட்டுப்பாட்டுக்கு ராஜீவ் காந்தியை கொண்டு போகவே முடியல.
ம்.
அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்கே கொண்டு போக முடியல.
ம்.
நல்லா கேட்டுங்க. அமெரிக்கா, நீங்கள் ராஜீவ் மரணத்தில் அமெரிக்கா இருக்குன்னு கூட சொல்லுவாங்க. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அப்போ வந்து ஒரு வார் நடந்தது, ஈரான் ஈராக் வார். அப்போது காங்கிரஸ் வந்து ஆதரவு கொடுத்துருந்து சந்திரசேகர் பிரதமர். ஈரான் பிலிப்பைன்ஸ் இருக்கக்கூடிய அமெரிக்க விமானப்படை, நீங்கள் எங்கே பிலிப்பைன்ஸ்லேருந்து இந்து மகா கடலை கடந்து ஈரானில் குண்டை போட்டு திருப்பி போனோம்.
ம்.
பம்பாய் போர்ட்டை இறங்கக்கூடாதுன்ட்டார். யார்?
ராஜீவ் காந்தியா?
ராஜீவ் காந்தி. அமெரிக்காரன் கோவம் டென்ஷன் ஆகிட்டான்.
ம்.
உலகத்தில் இருக்கிற நாட்டினுடைய பிரதமர்களை சீட்டுக்கட்டில் எப்படி சீட்டை தூக்கி போட்டு ஒரு சீட்டு எடுப்போம், இந்த மாதிரி எடுக்கக்கூடியவன் அமெரிக்கா CIA. Rajiv Gandhi நேரடியாக அமெரிக்காவை எதுக்குறார். அப்போது ராஜீவ் காந்தி குறி அன்னைக்கே வைக்கப்படுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அவன் சந்திரசேகர அமைச்சரவையில் இருக்கக்கூடிய வெளி விவகாரத்துறை அமைச்சர் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு போகிறார்.
ம்.
எங்கே? ஈரானுக்கு போகிறாரு.
ம்.
ஈரான் ஈராக் பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு அங்கே பேச்சுவார்த்தை இருக்கும்போது ஆட்சிக்கு வந்து போச்சு. அவரை கூட்டிகிட்டு போன இந்திய விமானப்படை விமானம் திரும்பி வந்துருச்சு. அவன் கமாண்டு கூட சொல்லிட்டான், ஆட்சியை முடியாத மந்திரியே கிடையாது.
ம்.
யார்?
ம். கமாண்டோ.
ஆமாம், இந்திய விமானப்படையுடைய விமானத்தில் இந்தியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சராக சந்திரசேகர் காலத்திலிருந்து ஒருத்தர் பேர் மறந்து போச்சு. அவர் போய் ஈரானில் பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
பேசிகிட்டு இருக்கும்போது ராஜீவ் காந்தி சந்திரசேகர் கொடுத்த ஆதரவு வாபஸ் வாங்கிட்டார். வாபஸ் வாங்கின பிறகு விமானம் அவர் அமைச்சரே இல்லை, அமைச்சர் கவுந்து போனவுடனையும் விமானப்படை தளபதி அந்த விமானத்தை எடுத்துகிட்டு நேரம் இங்கே வந்துட்டான். வந்த பிறகு அவர் அடுத்து ஏதோ விமானத்தை பிடிச்சி பஸ்ஸை பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி இல்லை, இதான் நிலைமை.
சரி.
ஆனால் இப்போ பிஜேபி இருந்தால் அப்படின்னு நடக்காது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா, RSS நீங்கள் 5 வருஷத்துக்கு முன்பே இப்போ இந்த தேர்தலில் RSS செய்த வேலையை ஒரு 50% காங்கிரஸ் செஞ்சிருந்தால் 300 சீட் பிடிச்சிருக்கும்.
ம்.
அதான் இங்கே நெல்லிக்காய் மூட்டை மாதிரி யாரும் தலைவன் இல்லை, யாரும் தலைவன் இல்லை.
ம்.
அங்கே அப்படி இல்லை, ஹை கமாண்டு. ஒருத்தன் சொன்னால் 3 கோடி பேர் அப்படியே கேட்பாங்க.
ம்.
ஆனால் காங்கிரஸில் 3 பேர் கூட கேட்க மாட்டான்.
ஆ.
காங்கிரஸ் கூட்டணி ஒன்றா இருந்து எங்களுடைய நம்ம தமிழக முதலமைச்சர் சொன்னது தான், யோ ஒரே கூட்டணியாக காங்கிரஸ் தலைமையில் எல்லாரும் அவர் சரியாக இருந்தார்.
ம். ம். ஆமா.
இப்போ 40 சீட் அடிக்க போகிறார்.
ஆமா. ம்.
இந்த காங்கிரஸ் கூட்டணியை முழுமையாக இந்த அத்தனை பேர் நம்பியிருந்தா பிஜேபி இவ்வளோ பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்க முடியாது.
ம். ம். ம்.
அதற்கு காரணம் காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய நெல்லிக்காய் மூட்டைகள் தான்.
சரி.
நெல்லிக்காய் மூட்டைகள் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாலிசி.
ம்.
இந்த பாலிசினால தான் இந்த மக்கள் காங்கிரஸ் கூட்டணி மீது நம்பிக்கை இழந்துட்டான்.
ம். ஓகே. ம்.
நம்பிக்கை இழந்ததனுடைய விளைவு தான் யார் பிஜேபி நேரடியாக எதிர்த்து அவன் பூரா ஜெயிச்சிருக்காங்க.
ம். ம்.
நீங்கள் 2 கட்டம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்த சாராய ஊழலில் மாட்டிக்கிட்டார். எப்படி மாட்டிக்கிட்டார்னா, அந்த சாராய
மதுபான கொள்கை.
மதுபான கொள்கை யாருக்கு?
ம்.
முதலாளிகளுக்கு ஆதரவாக நீங்கள் சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றி அவங்களுக்கு ஆதரவாக செய்கிறாரு.
ம்.
திருப்பி என்னாச்சு கேட்டீங்கன்னா, அந்த இஷ்யூ ஆன பிறகு பகிரங்கமாக வாபஸ் வாங்குறாரு.
ம். அதான். ம். ம்.
நீங்கள் நீதிமன்றம் கேட்குது, எதுக்கு நீ ஆதரவு கொடுத்தா தீயை வாபஸ் வாங்குற, நடுவில் எவ்வளோ பெட்டி வாங்கின?
ம். ம்.
இதுதான் நீங்கள் சந்திரசேகர ராவுடைய மகள் கவிதா இந்த வழக்கில் உள்ளே போகும்போது நிறைய ஆதாரங்களை பிஜேபி கவர்மெண்ட் எடுத்துட்டான்.
ஓகே.
இதெல்லாமே அரசியலுக்காக பயன்படுத்தப்படுது. சந்திரசேகராவை மிரட்டுவதற்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை மிரட்டுவதற்கும் இவங்களுக்கு என்னென்னா, பிஜேபி நம்மளை போல ஒரு கட்சி நினைக்கிறாங்க.
ம். ம்.
அப்படி அல்ல. அரவிந்த் கெஜ்ரிவால் ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், எல்லாருமே நம்மளை போல ஒரு கட்சி தான் நினைக்கிறாங்க.
ம். ம்.
உண்மையாக அது கட்சி இல்லை, அது ஒரு மாபெரும் இயக்கம் என்பது நம்ம முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்கு.
ம். ம்.
ஏன்னா அவங்க அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு, டேய் உஷாராரு உஷாராரு.
ஸ்டாலின் அவர்கள். ஓகே. ஆ.
இதை தெரிந்ததுனால அவர் என்ன பண்ணுறாரு, அப்பப்போ காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறாரு, அப்பப்போ எதுக்குறாரு.
ம். ம்.
ஆனால் இதில் நிறைய பேருக்கு RSS சுய ரூபம், பிஜேபி இயக்குவது இப்போ எல்லா மாநிலங்களையும் ஒரு அறிவிக்கப்படாத முதலமைச்சர் RSS ஆட்கள் செயல்படுறாங்க.
சரி. ம். ம். ஓகே.
எல்லா மாநிலங்களிலுமே அவர்கள் கொடுக்குற ரிப்போர்ட்டு டெல்லி நாக்பூர் போகுது, அங்கே டெல்லிக்கு வருது, அது ஐபி ரிப்போர்ட்டாக மாறுது.
ம்.
இதை மற்ற கட்சிகள் தெரிந்து கொள்ளாதனுடைய விளைவு தான் இவர்களுக்கு இவ்வளவு தோல்வி.
சரி. ம்.
இதை தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இந்த காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை பிடிச்சிருக்கும்.
ம். ஓகே.
அதுதான் இவர்களுடைய பலம், இது இவருடைய பலவீனம்.
ம். ரிசல்ட் வந்து பிஜேபி பக்கம் தான் இருக்குன்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
எப்படினாலும் அலையன்ஸ்ல யாரையாவது ஆதரவு கேட்டு கூட உட்காந்துருவாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓகே. அவங்களுக்கு தேவையான நம்பர்ஸ் கிடைச்சிரும்னு நீங்க நினைக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைச்சிடும்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து 200 தாண்டாதுன்னு நினச்சேன், இப்போ 300 தொட்டுட்டாங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு அருகில் வந்த பிறகு ஆட்சியை இழக்கிறதுக்கு அவங்க தயாராக இல்லை.
ஓகே.
எங்கே சீட் இருக்கோ அதை பிஜேபி
ம். விலை பேசி வாங்கிருவாங்களா? சரி. ம்.
ஏன்னா இப்போ உத்தவ் தாக்கரே வந்து இப்போ பெரும்பான்மை வெற்றி பெற்றிருக்காரு.
ஆமா.
ஏன்னா இது மராட்டிய மக்களுடைய கோபம்.
ம்.
நான் பலமுறை சொல்லியிருக்கேன், சிவசேனாவை மிகப்பெரிய மண்ணின் மைந்தர் கட்சியாக வச்சிருந்தார் பால் தாக்கரே.
ம். ஆமா.
ஆனால் அதை சின்னாபின்னப்படுத்துறதுனால அந்த மக்கள் ரொம்ப கோபத்திற்கான பல முறை பதிவு பண்ணியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ அது உண்மையாக நடந்திருக்கு பல இடங்களில்.
சரி. ம்.
இப்போ அதே நிலைமை தான். என்னை கேட்டால் பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு இப்போ பெரிய ஆதரவு வேணும்னு எதிர்பார்க்காத கட்சிகள்லாம் நீங்கள் ஆதரவை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதில்லை.
ம்.
அது யாரா கூட நான் சொல்ல விரும்பலை.
எதிர்பார்க்காத ஆ.
எதிர்பாராத இடத்திலிருந்து கூட பிஜேபி ஆட்சி அமைப்பதற்கு தேவையான சீட்டுகள் பெறுவதற்கான முயற்சியை கண்டிப்பாக பிஜேபி பேசிட்டு தான் இருக்கும்.
ம். ம். ஆ. சரி. ம். ஓகே.
அது ஆட்சியில் அமருவது என்பது பிஜேபியை பொறுத்த வரைக்கும் வெறி பிடித்த ஒரு செயல்.
ஓகே.
நீங்கள் யுத்தத்தில் சண்டை பிடிப்பான் பார்த்தீங்களா நாட்டுக்காக, அதே போல தான்.
ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு ஒரு தெரிஞ்ச ஒரே விஷயம், ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும். எந்த விலை கொடுக்கும் அவர்கள் தயார்.
ஓகே.
ஆனால் காங்கிரஸில் இப்படி முட்டி போது ஆள் இல்லை.
ம். ஆஹா.
காங்கிரஸில் பிஜேபியை எதிர்த்துட்டு எப்படியாவது ஆட்சியில் அமர வைக்கணும்னு மம்தா பானர்ஜி ஆகட்டும், அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், சரத்பவார், உத்தவ் தாக்கரே, நம்ம அரவிந்த் கெஜ்ரிவால், மு.க.
சரத்பவார், ம். ம். ம்.
ஸ்டாலின், இப்படி யாருமே அவ்வளவு வேகம் காட்டக்கூடிய ஆட்கள், வேகமாக சிந்திக்கக்கூடிய ஆட்கள் யாருமே இல்லை.
ம். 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 ஓகே.
அப்போ அதனால தான் அன்னைக்கு வந்து நிறைய தலைவர்கள் இருந்தாங்க. காங்கிரஸை எதிர்த்து ஆட்சிக்கு வருவதற்காக ராஜநாராயணன் போன்றவர்கள், கிருபாலானி, இவர் ஜெயபிரகாஷ் நாராயணன், இப்படி ஒரு தலைவர்கள் இல்லை.
ம்.
இங்கே எல்லாமே தன்னுடைய மாநில கட்சிகளுக்குள்ள அதிக அரசியல் பண்ணணும், அதிகாரம் பண்ணணும்.
ஓகே.
அதனால தான் இது இவ்வளோ பெரிய தோல்வி காரணம் தான்.
ஓகே.
ஒட்டுமொத்தமாக ஒரே கூட்டணி, காங்கிரஸ் தலைமையில் தாங்க பிரதமர், இவர் தான் பிரதமர், ராகுல் தான் பிரதமர்னா இன்றைக்கி எனக்கு 300 சீட் கண்டிப்பாக கிடைச்சிரும்.
ம். ம்.
ராகுல் தான் பிரதமர்.
ம்.
ஏன்னா இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா இவங்க எல்லாமே ராகுலை விட பெரிய தலைவர்கள்.
ம்.
மம்தா பானர்ஜி ஆகட்டும், நம்ம ஐயா மு.க. ஸ்டாலின் ஆகட்டும், சந்திரசேகர் ராவ், இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே ராகுலை பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை.
ம். ஓகே. அதுதான் வீழ்ச்சின்றீங்க.
அதுதான் வீழ்ச்சி.
ரைட். இதுல ஓபிஎஸ் ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டும். ராமநாதபுரத்துல போய் நின்னாரு, ஒண்ணுமே இல்லை அங்க. அதே போல டிடிவி தினகரனும் பின்னடைவுல இருக்காரு. இது ரெண்டுத்தையும் எப்படி பார்க்கறீங்க?
இல்லை, ரெண்டு பேருக்கு அடையாளமே ரெட்டையில தான்.
ஆ. ஆமா.
ரெண்டு பேருக்கு அடையாளமே ஜெயலலிதா தான்.
ம்.
ரெண்டு பேருக்கு அடையாளமே அது எப்படிங்க ஜெயலலிதா கட்சியை ரெட்டை இலை எதிர்ப்பதற்கு ரெட்டை இலையிலிருந்து அவன் எப்படி ஓட்டு போடுவான்?
ம். ம். ம்.
இல்லைங்க, ரெண்டு பேருக்கு அடையாளம் எது?
அதிமுக.
கட்சியுடைய பொருளாளர், நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்கள் இப்படி முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டவர் யார்?
ம். ம். டிடிவி தினகரன். ம்.
இவர் முதலமைச்சராக இருந்தவர்.
ம்.
ரெட்டை இலைக்கு எதிராக போய் நின்னீங்கன்னா எந்த தொண்டன் ஓட்டு போடுவான்?
சரி.
இங்கே களமே திமுக அண்ணா திமுக தாங்க.
ம்.
களமே திமுக அண்ணா திமுக தான் களம். அப்போ இந்த ரெண்டு கட்சிக்கு ரெண்டு பேரும் ஒருவேளை திமுக போய் சேர்ந்துருக்கலாம்.
ம்.
யார்?
யாரு? டிடிவி ஓபிஎஸ்ஓ?
டிடிவியும் ஓபிஎஸும் கண்டிப்பாக ரெண்டு பேரும் எம்பியாக இருக்கலாம்.
ஆ. ஆ.
நீங்கள் களமே திமுக அண்ணா திமுக களந்தாங்க, திராவிட இயக்க களம்தான் இங்கே.
ஆ.
இதை விட்டுட்டு அதுக்கு எதிராக போய் பிஜேபியில் நின்னா உனக்கு ஓட்டு போடுவானா?
என்ன ஃபியூச்சர் ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடைய அரசியல்?
அரசு
டிடிவியாவது அமமுக, ஓபிஎஸ்க்கு கட்சி கிடையாது. என்ன பண்ண போறாரு ஓபிஎஸ்?
இல்லை, அவர் இப்போ முதல்ல காவி வேட்டி மட்டும் கட்டிட்டு பல பல நாட்கள் நான் பார்க்க முடிஞ்சது.
ஆ.
இனி காவி சட்டை போட்டுக்க வேண்டியதுதான், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
பிஜேபியில் சேர்ந்துட வேண்டியதுதான்.
ஆ.
பிஜேபியில் அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
அவருடைய அரசியல் காவி சட்டை தான்.
இது பல முறை சொல்லியிருக்கேன்.
ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எடப்பாடியை விட்டு வெளியேறியது முதல் தப்பு.
ம்.
ஏன்னா
இல்ல, அவரை நீக்கிட்டாங்களே, இவங்க தான் பண்ணது.
நீக்கலாம் இல்லை சார், நான் சொல்கிறேன் சார், நீக்கவெல்லாம் இல்லை.
ஆ. ஆ. சரி.
அதாவது ஒரு குடியரசு தினம் நடக்குது செக்ரட்டேரியட்டில், நல்லா கேட்டுங்க.
ஆ. ஆமா.
கோச்சிட்டு போயிட்டார். நான் எல்லாம் இருக்கோம் பார்க்குறோம்.
ஆ.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, முதலமைச்சர் இப்போ அப்போ அவர் துணை முதலமைச்சர், அப்போ எடப்பாடி அந்த புரோட்டோக்கால் போட்டு கொடுத்துட்டாரு.
ஆ. ஆமா. ஆமா.
முதலமைச்சர் தான் இருக்கணும், துணை முதலமைச்சர் அமைச்சர் பட்டியலில் வர சொல்லிட்டார்.
ஆமா.
அமைச்சரே இப்போ உண்மை அதுதானே சார்.
பட்டியல்ல.
அதிகாரம் இருந்தால் அதுதானே சார். நீ பவர் சென்டர் தானே எல்லாத்தையும் தீர்மானிக்கும்.
ஆமா.
உன்ட்ட என்ன பெரிய பெரிய மாசு இருக்கா? கட்சியை விட்டு போய் சேர்ந்துருச்சு.
ம்.
நீங்கள் அண்ணாதுரைகிட்ட அரசியல் பண்ணவர் நெடுஞ்செழியன், ஜெயலலிதாட்ட அரசியல் பண்ணி அப்போ கீழ்ப்படிஞ்சிருந்தாரா இல்லையா?
ம். ஆமா.
ஏங்க நெடுஞ்செழியனை விட பெரிய ஆள ஓபிஎஸ் 650 ஓட்டு வாங்கினார் தெரியுமா நெடுஞ்செழியன்?
ஆமா. இங்க மயிலாப்பூர்ல. ஓகே, எஸ்வி சேகர கீழ.
அண்ணா ஐயோ ஏன் அண்ணாவால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்.
ஆ. ஆமா.
தம்பி தலைமையை ஏற்க வா, நடமாடும் என்ன கழகம், பல யூனிவர்சிட்டி நாவலர், ஒரு யூனிவர்சிட்டியே நடக்கும்.
ம். பல்கலைக்கழகம். நாவலர். நாவலர். ஆமா.
அவ்வளோ பெரிய அறிவாளி.
650 ஓட்டு.
அண்ணா இறந்த பிறகு முதலமைச்சர் அவர் தான்.
ஆ. ஆ.
இங்கே இருக்கிற முதலியார்கள் பூரா ஐயோ நம்மால் முதலமைச்சர் யானு, அவர் எவனுக்கும் டீ கூட வாங்கி தர மாட்டார்.
நெடுஞ்செழியன். ஆனா கலைஞர் உள்ள வந்துட்டாரு.
அப்போ டீ வாங்கி கொடுக்குறமா இல்லையா?
ஆமா.
அப்போ ஓபிஎஸ் டீ வாங்கி தர மாட்டார்.
ஆ.
எடப்பாடி மூட்டை மூட்டையாக டீ வாங்கி தருவார், டீ ஃபேக்டரியே தருவார்.
ஆ, டீ வாங்கி தரேன். சார்.
இதுதான் அரசியல்.
சரி.
இப்போ
என்ன பண்ணணும் இப்போ ஓபிஎஸ்? என்ன பண்ண போறாரு?
இல்லை பிஜேபி தான், வேறு வழியே இல்லை.
பிஜேபியில் சேர்ந்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
என்ன காரணம்னா, எந்த காலத்துலேயும் எடப்பாடி நீ கேட்டை திறக்கவே மாட்டார்.
ம்.
சசிகலாவுக்கு கேட்டை திறக்க மாட்டார், ஓபிஎஸ்க்கு திறக்க மாட்டார், டிடிவி திறக்க மாட்டார்.
ம்.
ஏன்னா கேட்டை திறந்தா இவர் கேட்டு வழியே பின்னாடி வழியாக போயிடணும். யார்? எடப்பாடி.
எடப்பாடி.
3 பேருக்கும் அதிமுக லாய்ட்ஸ் ரோட்டில் கேட்டை திறந்து உள்ளே விட்டா 3 பேர் உள்ளே வந்தாங்கன்னா எடப்பாடி பின்னாடி வழியாக போயிடணும்.
ம். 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 சரி.
அதனால் தெளிவாக இருக்கார் எடப்பாடி.
ஓகே. ஆ. ஆ.
இவங்களை கேட்டை ஜன்னலை கூட திறக்கூடாதுப்பா, திறந்தோம்னா அதனால் 3 பேருக்கும் அதிமுக எதிர்காலமே கிடையாது.
ஆ. அதிமுகவும் பெருசா சோபிக்கலையே சார் இந்த ரிசல்ட்டை. பெருசா சோபிக்கல, ஒண்ணுமே இல்லை.
சார்?
ஒரே ஒரு சீட்டு மட்டும், அது யாரும் எதிர்பார்க்காமல் நாமக்கல்ல கொஞ்சம் முன்னேறி வந்துருக்கிறாங்க.
அதாவது அது ஆனால் அது எதிர்பார்த்தது தான், எடப்பாடியே எதிர்பார்த்தது தான்.
ஆ. ஓகே.
எடப்பாடி கூப்பிட்டு சொல்லிட்டாரு, ஏப்பா இந்த தேர்தல் நம்ம ஜெயிக்க மாட்டோம், ஆனால் செலவு பண்ணி கட்சியை காப்பாற்றணும்.
ஆ. ஆ.
யார் யார் கான்ட்ராக்டர், எல்லா கான்ட்ராக்டர் பூரா வா, எவ்வளோ பணம் வச்சிருக்க, பணம் மூட்டையாக வச்சிருக்கியா, ரைட்டு, போய் எலெக்ஷன் வேலை செய்.
ம். ஆ. ம்.
இப்படி தான் பண மூட்டைகளை கொண்டு நிறுத்தினார்.
ஓகே.
யார்?
பண மூட்டைகள்.
திருப்பூரில் ஒரு கான்ட்ராக்டரை கொண்டு நிறுத்தியிருக்காரு.
ஆ. ஆ.
அவன் 3 நாள் 4 நாளைக்கு இப்படி கட்சியை வளர்ந்து போயிட்டான். பெருந்துறை இருக்கு, பெருந்துறை போய் படுத்துட்டானா.
ஆ. ஆ.
யோ அசிங்கமாக போயிரு வாயா, ஏண்டா எவங்கட காசு கொடுத்தா எடுத்து வீட்டுக்கு போயிடுறீங்க, கட்சிக்கு செலவு பண்ணுங்கடா. எடப்பாடியார் சொல்லி தானே நான் வந்தேன், காசை பூரா எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டீங்கண்ணா.
ம்.
யார்?
ஆ.
திருப்பூர் கேண்டிடேட்டு.
ஆமா.
அதே போல் நீங்கள் ஆட்ரா அசோக்கு, ஆமாம் ஈரோடு, அவர் எடப்பாடி ஏய் 50 கோடி ரூபாய் இறக்கணும்.
ஈரோடு.
அவர் பிஜேபியிலேருந்து வந்தவர்.
ஆமா.
ஆமா.
மறுபடி பிஜேபி போய் எங்கேயோ போயிட்டு போகிறாயா.
ஆ.
அதிமுக வேட்பாளர் 50 கோடி ரூபா செலவு பண்ணும், கட்சிக்காரன் பூரா பணம் போகணும். அப்போது எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்துருக்காரு. கொடுத்து அவர் வந்து எப்பவுமே அக்கௌண்டன்ட் வேலை பார்த்தவர்.
ஆ.
ஆமாம், அதாவது கணக்கு எழுதி எல்லாமே புள்ளி உரம் வச்சுருப்பார்.
கணக்கு எழுதி வச்சுப்பாரு.
எடப்பாடி கொடுக்குறக்கு வாங்கிட்டு போனால் அவன் போயிட்டே இருக்கான், ஜெயிக்க மாட்டோம்னு.
ஆ. ஆ.
எடப்பாடி பாருங்க இவ்வளோ கணத்தை கொடுத்தேன் உங்களால் அடிச்சுட்டு போய் அப்படி தான் இருக்கு, வேலை செய்ய போ.
ஆ.
இது அப்போது அவருக்கு நம்ம கட்சி இருக்குன்னு காமிக்கணும். இப்போ ரெண்டாயிரம் வந்துருச்சா இல்லையா?
ஆ.
இப்போது 26ல் இப்போவே இப்போ பட்டியல் போட்டு வச்சுக்கலாம், அவர் தான் முதலமைச்சர் எடப்பாடி தான்.
எடப்பாடி தான்.
அது நான் அழுத்தி சொல்கிறேன்.
ம், ம். மோடி மறுபடியும் ஆட்சியில உட்கார்ந்தா பிரச்சனைகள் நிறைய மாநில கட்சிகளுக்கு இருக்கும்னு அரவிந்த் கெஜ்ரிவால் வேற சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமாம், இருக்கா இருக்கா.
அந்த குடைச்சல்கள் இருக்குமா?
ஏன்னா எதிர்கட்சிகள் வந்து இப்போது முதல்ல ரொம்ப பலவீனம், மேலவை கீழவையில் ரொம்ப ஆளே இல்லை, இல்லை.
ஆ. ஆ. ஆ, ஆ. இல்ல.
இப்போ அப்படி இல்லை.
ம்.
நீங்கள் 200 பேர் வந்தால் பெரிய மாஸ், பெரிய மாஸ்.
ஆ. ம்.
நீங்கள் மேலவை கீழவையில் எந்த மசோதாவும் நீங்கள் பிஜேபி நினச்ச மாத்திரத்தில் நிறைவேற்றி விட முடியாது.
ம். ம். ஓகே.
ஏன்னா மக்கள்கிட்ட எல்லா இஷ்யூவும் கொண்டு போயிடுவான்.
ம். ம்.
அதனால் இனி மோடியும் RSSும் அடக்கி தான் வாசிப்பாங்க.
ம். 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 சரி.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, எதிர்கட்சிகள் இவர்கள் எதிர்பார்த்ததை விட வலுவாக மாறியிருக்கு.
ம். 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 ஓகே. ம்.
வலுவாக 544ல் 200 பேர் வந்தால் பெரிய விஷயம்.
மாறி இருக்கு. ம்.
உங்களுக்கு ஏறக்குறைய 1/3 மேலே வந்துட்டாங்க.
ம்.
இதனால் எந்த மசோதாவும் மிக எளிதாக நிறைவேற்ற முடியாது.
ம். சரி.
அதனால் மோடியை பொறுத்த வரைக்கும் பழைய நீங்கள் இடி நடவடிக்கையோ ஐடி நடவடிக்கையோ இல்லை பல திரைமறைவு வேலைகளோ இனி எளிதாக செய்ய முடியாது.
ம். ஓகே.
எக்ஸ்போஸ் ஆயிரும், மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆயிரும்.
ஓகே. எக்ஸ்போஸ் ஆகுது.
இப்போ இவ்வளோ தூரம் ஏறி வந்ததை பிஜேபி அச்சுறுத்துவதற்காக தான் மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
ஓகே.
உனக்கு தனிப்பெரும்பான்மையெல்லாம் இல்லை, நாங்கள் இப்போ மோடியை எதிர்ப்பவனுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்குறோம், இதுதான் செய்தி.
ம். ம். ஓகே.
அதனால் பழைய கவர்மெண்ட் நடத்தியதை போல் எதிர்கட்சிகளை உடைக்கிறது, ஆட்டோ டிரைவர் பார்த்தீங்களா, மகாராஷ்டிரா சரியான பாடமா?
ம். ம். ஆ, ரைட். ம்.
இதே போல் எல்லா மாநிலங்களையும் மக்கள் பாடம் கற்பிச்சிருக்கான்.
ரைட். முழுமையான தகவல்களும் நமக்கு வரட்டும். வந்ததுக்கு பிறகு நம்ம உட்கார்ந்து தெளிவா பேசுவோம். இப்ப முன்னணி நிலவரத்தை வச்சு பேசியிருக்கோம். உங்களுடைய பார்வையில் பிஜேபி எப்படினாலே ஆட்சி அமைச்சிருவாங்க அப்படின்றது உங்களுடைய பார்வையா இருக்குது. மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி திரு பாண்டியன் சார்.
நன்றி, வணக்கம்.